அதேபோல் நாங்களாக வேறு மாநிலங்களோ வேறு இடங்களிலிருந்தோ யானையை பெறுவதற்குண்டான சூழலும் இல்லை. சிறப்போடு ஏற்பாடு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் தைப்பூசத்தில் வருகின்ற 20 நாட்களுக்கும் நாளொன்றுக்கு 10,000 பேர்களுக்கு அன்னதானம் என்று இந்த அரசு ஏற்பட்ட பிறகுதான் அறிவித்திருக்கின்றோம். பழனியிலையும் முழுநேர அன்னதான திட்டத்தை வெகு சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். பழனியிலே தற்போது திருப்பதிக்கு இணையாக பழனிக்கு தரிசனத்திற்கு செல்பவர்கள் மீண்டும் செல்ல வேண்டும் என்கிற அளவிற்கு தூய்மையை பேணி பாதுகாத்து வருகிறோம். மாஸ்டர் பிளான் ஒர்க்கை பொறுத்தளவில் பழனியில் கிட்டத்தட்ட 68% ஃபஸ்ட் ஃபேஸ் நிறைவுற்றிருக்கின்றது. இரண்டாவது ஃபேஸ்க்கு 58 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்துவதற்கு அரசிலிருந்து 50 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு நிலம் எடுக்கின்ற பணிகள் நடைபெற்று வருகின்றன. பழனியிலே 2 இடங்களில் கூடுதலாக பக்தர்கள் தங்கும் விடுதிக்கு உண்டான அனைத்து ஒப்பந்தங்களும் கோரப்படுகின்ற நிலையிலே இருக்கின்றது. இந்த தைப்பூச திருநாளில் எங்கெல்லாம் அந்த காலங்களில் அதிக பக்தர்கள் வராத திருக்கோயில் இருக்கின்றதோ அங்கிருந்து ஜேசி இணை ஆணையாளர்கள், துணை ஆணையாளர்கள் அளவிலே இங்கே பணியிலே மாற்று பணிக்கும் நியமித்திருக்கின்றோம். சிறப்பாக எங்கு நோக்கிலும் தைப்பூசத்தில் அரோகரா கோஷம் அளவு கடந்த மகிழ்ச்சியோடு ஒலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பொலிட்டிக்கல் இருக்கா சார்?
இதெல்லாமே போயிடும்.
சார் சார் பிரசித்தி பெற்ற சென்னை கோவில்களில் முன்பெல்லாம் யானைகள் இருந்தது. நிறைய சிறுவர்கள் அதே போல பெரியவர்கள்லாம் கேட்குறாங்க. மீண்டும் அந்த சிறப்பு.
நிச்சயமாக இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அதை மனதிலே வைத்துத்தான் இறந்து போன தெய்வமாகிவிட்ட 10 யானைகளுக்கு மணிமண்டபங்கள் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. திருத்தணி போன்ற திருக்கோயிலில் அந்த மணிமண்டப பணி முடிந்து வெகு விரைவில் பக்தர்கள் தரிசனத்துக்கு விட இருக்கின்றோம். நம்முடைய வன விலங்கு பாதுகாப்பு சட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு சட்டத்திட்டங்களை கடைபிடிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். குறிப்பாக திருக்கோயிலுக்கு ஒரு யானை வழங்க வேண்டும் என்றால் அவர்கள் ஏற்கனவே அந்த யானையை வளர்ப்பதற்குண்டான அனுமதி பெற்று அவர்கள் வளர்த்து கொண்டிருந்தால்தான் அவர்கள் விரும்பி திருக்கோயிலுக்கு தருகின்ற போது யானைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். நேராக எந்த இடத்திலுமிருந்து யானையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதேபோல் நாங்களாக வேறு மாநிலங்களோ வேறு இடங்களிலிருந்தோ யானையை பெறுவதற்குண்டான சூழலும் இல்லை. ஆகவே சட்டத்திற்குட்பட்டு யானைகளை பெறுவதற்குண்டான முயற்சிகளை உங்களைப் போலவே நானும் விருப்பத்தோடு இருக்கின்றேன். அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறேன். யானை என்பது ஆன்மீகத்தின் ஒரு பாகம். அந்த காலத்திற்கு போருக்கு கூட யானையை தான் ராஜாக்கள் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். நல்லதொரு நிகழ்ச்சிக்கு செல்வதென்றால் யானையினுடைய பிளரி சத்தம் கேட்கின்ற பொழுது அதை மையப்படுத்தி புறப்பட்டால் நல்லது நடக்கும் என்ற ஐதீகம் எல்லாம் உண்டு. ஆகவே யானையையும் இறைவனுடைய ஒரு அங்கமாகத்தான் கருதுகிறோம். யானை வருவதற்கு இந்த அரசு எந்த வகையிலும் தடையாக இருக்காது. ஆனால் உரிய நேரத்தில் சட்ட பாதுகாப்போடு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வோம்.